உலகிற்கே முன்னோடியாக விளங்கும் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் அறிமுகம் செய்யப்பட்ட முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் பெரிய அளவில் வரவேற்பை பெற்ற நிலையில் தற்பொழுது இங்கிலாந்திலும் காலை உணவு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. ஏற்கனவே தமிழ்நாட்டை பின்பற்றி தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்கள் தங்களது பள்ளிகளிலும் காலை சிற்றுண்டி திட்டத்தை அறிமுகம் செய்தனர். அதேபோல் தமிழ்நாட்டின் காலை உணவு திட்டத்தை முன்னதாகவே கனடா அரசும் தங்களது நாட்டில் நடைமுறைப்படுத்தியிருந்தது. இந்த நிலையில்தான் இங்கிலாந்து அரசும் இதை செயல்படுத்தப்பட உள்ளது. வருகின்ற ஏப்ரல் மாதம் முதல் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் முதற்கட்டமாக எழுநூற்று ஐம்பது பள்ளிகளில் காலை சிற்றுண்டி திட்டம் அறிமுகப்படுத்தப்படவும் உள்ளது. மாணவர்களின் வருகையை அதிகரிப்பதற்காகவும் வறுமையை ஒழிப்பதற்காக ஒரு முயற்சியாகவும் இத்திட்டத்தை இங்கிலாந்து அரசு கையில் எடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்டது. இத்திட்டம் தமிழ்நாட்டை தொடர்ந்து உலக அளவில் தற்பொழுது நல்ல வரவேற்பை பெறுவதோடு உலகிற்கே தமிழ்நாடு முன்னோடியாகவும் இருந்து வருகிறது.